மக்களே யூஆர் வாட்சிங் என் அவுட் சினிமா வித் மே திவ்யா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷோட ரிபல் படத்தோட ப்ரெஸ் மீட் ஈவெண்ட் நடந்துருந்துச்சு இந்த ஈவெண்ட்டில் ஜிவி பிரகாஷ் இந்த படத்தை பற்றியும் இந்த மூவி டீம் பற்றியும் ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து ஸ்டேஜில் ஷேர் பண்ணியிருந்தார் ஜிவி பிரகாஷ் ரிபல் படத்தை பற்றி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஈவெண்ட்டில் ஷேர் பண்ணார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் சோஷியல் மெசேஜ் போடுறீங்க நீங்கள் ஜல்லிக்கட்டு ப்ரோட்டஸ்ட் போனீங்க நீங்கள் வந்து பல போராட்டங்களுக்கு போகிறீங்க ஒய் ஆர் யூ நாட் வாய்ஸிங் யுவர் பொலிட்டிக்கல் வியூஸ் என்ன பிலிம் அப்படின்னு நிறைய சொன்னாங்க அது அமையாமலே இருந்துச்சு அப்போ திடீர்னு வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்துச்சு சிவி குமார் தான் எனக்கு அமைச்சார் இந்த ஸ்கிரிப்டை அப்ப வந்து நிகேஷ் வந்து கதை சொன்னாரு ரொம்ப டேரிங்கான பிலிமா இருந்துச்சு அண்ட் இட்ஸ் ரியல் இன்சிடென்ட் அவருடைய சொந்தங்களுக்குள்ளே நடந்த ஒரு ஒரு கதை அவருடைய வாழ்க்கையில் அவருடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு நடந்த ஒரு கதையை உண்மை சம்பவத்தை எடுத்து பண்ணியிருந்தாரு ஸோ ரியல் இன்சிடென்ட் ஸோ ஐ வாண்ட்டு டு வாய்ஸ் இட் அவுட் ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு தமிழ் வாய்ஸாக நான் நினைக்கிறேன் இந்த ஃபிலிமை அண்ட் அதை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிமை வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அதோடைய எண்ட்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப மெச்சோர்டாக ஒரு இவ்வளோ சின்ன பையன் வந்து இவ்வளோ மெச்சோர்டான ஒரு ஃபிலிமை ஹேண்டில் பண்ணுவார்ன்றது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அதோடைய விஷுவல் அருணுடைய கேமரா ஒர்க் செகண்ட் ஃபிலிம் மாதிரி இல்ல ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப நல்லா இருந்துச்சு கேமரா வர்க்கு நேற்று முந்தா நேற்று சுதா கொங்கரா பாத்துட்டு சொல்றாங்க இந்த கேமராவர்க் இஸ் வெரி நைஸ் சோ அந்த மாதிரி டெக்னிக்கலா ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமா அமைஞ்சிருக்கு ஆஃப்ரோவோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு ஐ வாஸ் ரியலி இம்ப்ரெஸ்ட் நான் நான் வேற மாதிரி பண்ணியிருப்பேன் பட் அவர் வந்து அதை ஒரு யங்காக மாற்றிட்டார் அந்த ஃபிலிமே வந்து ஒரு யங் வைப்ரண்ட் பவர்ஃபுல்லாக மாற்றிட்டார் சித்துக்குமார் அந்த கேரளா சாங் வந்து சித்துக்குமார் கம்போஸ் பண்ணியிருந்தார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்னேன் அந்த சாங் கொஞ்சம் ட்ரெய்லரில் வையுங்க அப்படின்னு சொன்னேன் அதுக்கப்புறம் தான் நிகேஷ் வந்து ட்ரெயிலரில் வச்சார் ஸோ எல்லாருமே ஒரு ஒரு ஃபிலிம் பார்த்திங்கன்னா ஒரு எல்லாருமே ரொம்ப டீம் எஃபர்ட்டோட ஒரு நம்பிக்கையோடு வேலை செஞ்சாங்கன்னா அந்த ஃபிலிம் வந்து ரொம்ப நல்லா வரும் நான் நம்புறேன் நிறைய படங்கள் வரும் பட் சில படங்கள் வந்து ரொம்ப எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருப்பாங்க அந்த மாதிரி எவ்ரி ஒன் ஹேஸ் கிவன் த பெஸ்ட் ஃபார் திஸ் ஃபிலிம் அந்தளவுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் வேலை செஞ்சிருக்குறாங்க ஆல் மை ஆக்டர்ஸ் எல்லாருமே இவங்க மமிதா வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ரொம்ப அழகாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அண்ட் வெரி ஸ்வீட் ஆன் செட் ரொம்ப டேரக்டருக்கு வந்து எல்லாருக்குமே வந்து எந்த ஒரு ட்ரபுளும் கொடுக்காமல் அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க ஷில் பி ஆன் டைம் ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் டெஃபினட்டாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அவங்களுக்கு அப்புறம் ஆதித்யா ஆதித்யா வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்த படத்துடைய முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து ஆதித்யாவை நோக்கி தான் இருக்கும் அந்த ஃபிலிம் அது வந்து கன்வின்சிங்காக பண்ணலைன்னா இந்த ஃபிலிம் ஒர்க் ஆகிருக்காது அது அவ்வளோ கன்வின்சிங்காக பண்ணிருந்தாரு அதனால தான் இந்த ஃபிலிம் வந்து ஐ ஃபெல்ட் ஹாஸ் ஒர்க் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஆண்டனி அண்ணன் அவர் வந்து பல கதைகள் சொன்னாரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசினாரு ஆனா அவருக்கு ஒரு சொல்லாத ஒரு லவ் ஸ்டோரி ஒன்று இருக்குது அந்த லவ் ஸ்டோரி கேட்டு நாங்களாம் மிரண்டோம் கிங்ஸ்டன்ல வந்து போட்ல இருப்போம் ஷூட் பண்ணிட்டு இருப்போம் அப்போ வந்து என்ன பண்ணணும்னு தெரியாது அப்போ வந்து ராஜேஷ்னு ஒரு ட்ரெயின் இருக்காரு அவர் லவ் ஸ்டோரி சொல்லியிருந்தாரு அண்ணனுடைய அந்த லவ் கதையை கேட்கும்போது நாங்கெல்லாம் வந்து வியப்படைஞ்சு மிரண்டுட்டோம் அது வந்து நீங்க கேட்டீங்கன்னா தெரியும் நீங்க அப்புறமா தனியா அவர்கிட்ட கேளுங்க நாங்க வந்து இன்னும் அந்த ஷாக்குல இருந்து வெளில வரல நாங்க அவ்வளோ பெரிய ஷாக்கிங்கா இருந்துச்சு அப்புறம் ஆதிரா மேம் அவங்க கூட வந்து நான் சர்வம் தலைமயம் நடிச்சிருந்தேன் வெரி நைஸ் பர்ஃபார்மர் அண்டு வெங்கி அந்த உள்ளே ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க அவன் அவன் எங்கேயும் எல்லாம் தேடிருந்தோம் அப்படியே அவன் பேச சொன்னோடனே உள்ளேருந்து வரான் அங்கே ஃபுல்லாக ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருந்தானா இல்லை ப்ரிப்பேர் பண்ணியிருந்தானான்னு தெரியல நல்லா பேசுகிறான் என்கிட்ட வந்து பேசுனேன்னா என்கிட்டலாம் பேச மாட்டான் எப்போ பார்த்தாலும் பொண்ணு கூட தான் பேசிக்கிட்டு இருப்பான் ஸ்பாட்டில் எல்லா மலையாள பொண்ணுங்களும் தமிழ் பொண்ணுங்களும் தனியா கூப்பிட்டு போய் பேசிட்டு இருப்பான் அங்க வண்டி ஒரு குரூப் இருக்கும் இவன் இருப்பான் எல்லாம் வெங்கி வெங்கி வெங்கின் வாங்க நான் அப்படியே பாத்துட்டு இருப்பேன் டேய் வேற லெவல்றான் நீ இப்ப இப்பவும் நீங்க வெளில பாத்தீங்கன்னா தெரியும் எல்லா பொண்ணுங்களையும் கரெக்டா கூப்பிட்டு பேசிடுவான் ஸோ உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு வெங்கி ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு ஹிஸ் காட் ஒன் ஷோ நைஸ் ஐஸ் எனக்கு ஏதோ பிருத்விராஜா பார்க்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் இஸ் நோஸ் ஃபீச்சர்ஸ் நினைக்கிறேன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அண்ட் இன்னொரு ஆர்டிஸ்டும் பண்ணியிருந்தார் அவர் கூட அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க ரெண்டு வில்லன் கேரக்டர்ஸ் பண்ணியிருந்தாங்க ஆல் மலையாளம் ஆக்டர்ஸ் எல்லாரும் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க வினோத் வந்து எல்லாருமே வந்து சொன்னார் ஆண்டனி வந்தவொடனே பொண்ணு பேர் கேட்டாங்க அப்படின்னு அவர் வந்து வினோத் எப்படின்னா எட்டு மணிக்கு மேல வினோத் வந்து வேற மாதிரி வரும் இது எடுக்கலாமா வேணாமா இவன் வேற விவகாரம் அரை மணி நேரம் பேசுவானே எடுத்தா வைக்க மாட்டானே போன அதுக்கப்புறம் தீனா நான் அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன் வினோதன்னாங்க வினோதா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஆஹ் ஆமா நம்ம பையன் தான் அப்படியா நைட் எப்படி பேசுவீங்களா அவரோட அண்ணா அண்ணா அவங்க ஒரு மாதிரி நான் நைட் ஆனா வேற மாதிரி நான் அப்படின்னாரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் இல்லை பயங்கரமாக பேசுவான் நைட் வண்டி அவர் ஃபோன் வந்து யாரும் எடுத்துடாதீங்க நான் வந்து எயிட் ஓ கிளாக் மேலே அவனை சைலண்டில் போட்டுருவேன்னு நினைக்கிறேன் வெரி நைஸ்ப்பா நைஸ் ஸோ கூட ஒர்க் பண்ண ஆல் த டெக்னீஷியன்ஸ் எவ்ரி ஒன் ஆர்ட் டைரக்டர் இந்த கேமராமேன் த கோ கம்போசர்ஸ் ஆஃபரோ அண்ட் சித்து த லிரிக் ரைட்டர்ஸ் எல்லாருக்குமே தேங்க்ஸ் தேங்க்ஸ் தனந்தன் சார் தேங்க்ஸ் நேஹா மேம் தேங்க்ஸ் ஞானவேல் சார் கண்டிப்பாக ஞானவேல் சருக்கு வந்து இந்த படம் இந்த இயர் வந்து ரொம்ப முக்கியமான இயர் நான் வந்து அவர் கூட பண்ண எல்லா படங்களும் சென்டிமெண்டா ஹிட் கொம்பன் பண்ண ஹிட் டார்லிங் பண்ண ஹிட் திருஷா பண்ண ஹிட் அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்ச நாள் பேசாம இருந்தோம் அதுக்கப்புறம் எப்போவுமே அது நடக்கிறது தான் அது அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி வேலை செய்யலாம் அப்படின்றது வந்து தங்கலான்லயும் ரெபில்லையும் ஆரம்பிச்சிருக்கு ஸோ இந்த இயர் நான் வந்து ஒரு பெரிய ஹிட் ஸ்ட்ரீக் நான் ஞானவேல் ஞானவேல்ஸ் உடைய பேனரில் ஸோ பயங்கரமா இருக்கும் ஸோ பெஸ்ட் விஷஸ் உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும் இது வெறும் இட்ஸ் நாட் அ நார்மல் சினிமா இட்ஸ் வெரி பவர்ஃபுல் வாய்ஸ் ஸோ ஐ ஹோப் உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன் தேங்க்யூ